இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்து முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலயும் ஏமன்ல இருந்து நிறைய செய்திகள் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இப்போது இஸ்ரேலுடைய நிலைமை என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போயிடலாம். நம்ம நேத்து சொன்னோம், ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் பேர் வந்து கல்வியலாளர்கள், அது மட்டும் இல்லாம இராணுவத்தை சேர்ந்தவர்கள் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு யுத்தம் வேண்டாம்னு சொல்லிட்டு. இன்னைக்கு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரத்தை கடந்திருக்குன்னு சொல்லிட்டு தகவல் வருது. டெய்லியும் இந்த ஒரு வாரம், போன வாரத்துல ஆரம்பிச்சு இந்த வாரத்துக்குள்ள பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் வந்து தொடர்ச்சியாக கையெழுத்து போட்டுட்டு இருக்காங்க. ஒன்றரை லட்சங்கிறது வந்து பார்க்கும்போது கோடிக்கணக்கான மக்கள் கம்மியா தெரியல. ஆனா இந்த ஒன்றரை லட்சம் யாருன்னு பார்க்கும்போது அவங்களாம் இராணுவத்தை சேர்ந்தவங்களாகவும் பெரிய பெரிய அதிகார பொறுப்புல இருக்கக்கூடியவங்களா இருக்காங்க. அப்ப அவங்களே மறுக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் வரும்போது இவர்களுக்கு நெத்தன்யாவிற்கு எதிர்ப்பு அதிகமாக கிளம்பி கொண்டிருக்கு. அப்ப வந்து இவங்களே சொல்றாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இன்னும் வந்து போராட்டத்துல ஆர்ப்பாட்டத்துல எல்லாம் அதிகமாக குதிச்சிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அதே சமயத்துல இன்னொரு இடத்துல வந்து பார்த்தா ஐசிஜே ஐசிஜே வந்து ஏற்கனவே வந்து நெத்தன்யாவுக்கு வந்து ரீசன் சொல்லுங்க, அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்குறோம், ஏன்னா நீங்க வந்து காசால ஜெனசைட் பண்றீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி பொதுவா சொல்லியிருந்தாலும் கூட இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நெத்தன்யாகு தரப்புல இருந்து ஏதாவது வந்து என்ன பண்ணுவாங்க, மேல்முறையீடுலாம் பண்ணி இல்ல இல்ல எங்க பக்கம் இந்த நியாயம் இருக்கு, அதனாலதான் நாங்க இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பொய்யாவது ஒண்ணு சொல்லி வைப்பாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்லி அழுத்தத்தை கொடுத்து கடைசியில என்ன பண்ணிட்டாங்கன்னா ஐசிஜே வந்து அடுத்த வருஷம் ஜனவரி வரை என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த வழக்கை வந்து அப்படியே ஒத்தி வச்சிருக்காங்க. இன்னும் அடுத்த வருஷம் ஜனவரினா நம்ம மறந்தே மறந்துடணும், இன்னும் இருக்குது ஒரு ஏழு எட்டு மாசம், அதுக்கப்புறம் தான் வந்து ஜனவரி. அதுக்குள்ள இவங்க என்ன பண்ணுவாங்க, காசாவை என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. இப்படி தாமதிச்சு தாமதிச்சு நீதி கொடுக்கறதுனாலதான் அது வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லாம இருக்குது. தாமதிக்கப்படக்கூடிய நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமமானது. எந்த ஒரு பிரயோஜனமுமே இல்லை காசாவோட விஷயத்துல. ஐசிஜே ஐசிசி எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, ஐநாவும் தான். சும்மா ஏதாவது ஒரு கண்டன அறிக்கையை கொடுப்பாங்க, இஸ்ரேல் ஜினோசைட் பண்ணுதுங்கிறது உறுதியாயிருச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா உறுதியானதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுப்பாங்களான்னு பார்த்தா எடுக்கவே மாட்டாங்க. குறைஞ்சபட்சம் அந்த நெத்தனியாவை கூட என்ன பண்ண மாட்டாங்க, யாரும் கைது பண்ண மாட்டாங்க. வெறும் வாய் அறிக்கையை மட்டும்தான் வந்து விட்டுட்டு இருப்பாங்க. இப்ப அது வந்து இன்னொரு ஒன்பது மாசத்துக்குலாம் தள்ளி போக போகுது. இப்படி ஒரு பக்கம் இவங்க இப்படி பண்ணிட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் நாற்பது நாள் தற்காலிக நிறுத்தத்துக்கு இப்போது இஸ்ரேல் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு கலீல் ஹையா அவர்கள் வந்து தெளிவா சொல்லிட்டாங்க, நாற்பது நாளும் இல்ல ஐம்பது நாளும் இல்ல, போன தடவை நாற்பது நாள் நிறுத்தி போட்டு நீங்க என்னென்ன பண்ணீங்கன்னு எங்களுக்கு தெரியும், அதுக்கப்புறம் தான் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, பங்கர் பிளாஸ்டரா போட்டுட்டு இருக்கீங்க, அதனால நாங்க வந்து நாற்பது நாளைக்கெல்லாம் வர முடியாது, நாங்க பிணை கைதிகள் வந்து பார்த்தா இப்போதைக்கு ஐம்பத்தி ரெண்டு பேர் வச்சிருக்கோம், அதுல இருபத்தி ஒன்பது பேர் தான் வந்து கிட்டத்தட்ட பார்க்கும்போது உயிரோடு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து வெளியே வந்து தகவல் வந்திருக்கு. அப்படி வந்து பார்த்தா அந்த ஐம்பத்தி ரெண்டு பேர் உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்க என்ன பண்ணுங்க, போர் நிறுத்தத்துக்கு வாங்க, அது நாற்பது நாளும் ஐம்பது நாள்லாம் கிடையாது, நிரந்தரமா வாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கலீல் ஹையா அவர்கள் வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க. நேத்தே அவங்க அதை தான் சொல்லி விட்டாங்க கத்தார்ட்ட. இருந்தாலும் இஸ்ரேல் வந்து நாற்பது நாள் ஐம்பது நாளுன்னு சொல்லிட்டு தற்காலிகமா எதையாவது ஒண்ணு செஞ்சுட்டு பெரிய பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி வந்து பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் பயனே இல்லாம சும்மா எதையாவது ஒண்ணு பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பேசிட்டு இருக்காங்களோ தவிர போர் நிறுத்தம்லாம் வந்து வர்றதுக்கு சான்ஸே இல்லை. அந்த அளவுக்கு மோசமான நிலைமை தான் போயிட்டு இருக்கு.
அதே நேரத்துல நம்ம சொன்னோம் பங்கர் பிளாஸ்டர்லாம் வந்து இறங்கியிருக்குன்னு சொன்னோமா, நேத்து பங்கர் பிளாஸ்டர் போட்டிருக்காங்க. போட்டதுல என்னாச்சுன்னா அமெரிக்காவுடைய குடியுரிமையும் அதே மாதிரி இஸ்ரேலுடைய குடியுரிமையும் பெற்ற ஒரு மனிதன், அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆடன் அலெக்சாண்டர்னு சொல்றாங்க. அவர்களை வந்து அமெரிக்கா ரொம்ப நாளா வந்து எங்களுக்கு அவரை கொடுத்துருங்க கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அங்க காசால இருக்கக்கூடிய போராளிகள்கிட்ட கேட்டாங்க. கேட்டாலும் கூட வந்து என்ன பண்ணல, காசால இருக்கக்கூடிய போராளிகள் அப்படிலாம் சும்மா தூக்கி கொடுத்துட முடியாது, நீங்க நிரந்தர நிறுத்தத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, அழுத்தம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப இஸ்ரேல் நேற்று செய்த தாக்குதல்ல அந்த ஆடன் அலெக்சாண்டர் அப்படிங்கிறவரு அந்த இடத்துலயே என்ன ஆயிருக்காங்கன்னா புதைஞ்சிருக்காங்க. இப்ப கூட வந்து ரெண்டு பேர் காவலுக்கு இருந்தவங்களை வந்து இன்னைக்கு உடலை நாங்க மீட்டிருக்கோம்னு சொல்லிட்டு காசா தரப்புல இருந்து அறிவிச்சிருக்காங்க. எத்தனை பேரை காவலுக்கு போட்டாங்கன்னு தெரியாது, ஆனா அதுல இருந்து ரெண்டு பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலும் இன்னும் மேலதிகமானவங்களே எங்க இருக்காங்கன்னு தெரியல. அதே மாதிரி அந்த அலெக்சாண்டரும் எங்களால் கண்டுபிடிக்க முடியல, எல்லாருமே மண்ணுக்கடியில இருக்காங்க, நாங்க தேடிட்டு இருக்கோம். ஒருவேளை விழுகிறதுக்கு முன்னாடி அவங்க அங்கிருந்து வந்து தப்பிச்சிருக்கலாமா, கூட இருந்தவங்க வேற இடத்துக்கு வந்து கூட்டிட்டு போயிருக்கலாமா அப்படிங்கறது கூட எங்களுக்கும் தெரியாது. நாங்க வந்து பொறுத்துதான் அறிவிப்போம். ஆனா இப்போதைக்கு நிலைமையை பார்க்கும் போது நீங்க செஞ்ச தாக்குதல்ல, அதாவது இஸ்ரேல் செஞ்ச தாக்குதல்ல அமெரிக்காவை சேர்ந்த அந்த நபர் வந்து என்ன இருக்காரு, இறந்திருக்க கூடும்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. இதை நம்ம ரெண்டு விதமா பார்க்கலாம். ஏன்னா வந்து அப்பப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப தாக்குதல் ஜாஸ்தியா இருந்தா இந்த மாதிரி ஒரு செய்தியை கொடுப்பாங்க. கொடுத்தாங்கன்னா என்ன ஆகும்னா வேற வழியே இல்ல, அமெரிக்காவுடைய ஆட்களே அதுல இறக்குறாங்கும் போது அமெரிக்கா வந்து இப்படியான தாக்குதலை வந்து நீங்க செய்யாதீங்கன்னு குறைக்க சொல்லுவாங்க. அதனால வந்து என்ன பண்ணுவாங்க, இது வந்து ஒரு யுத்த தந்திரமாகவும் செய்யலாம். அதே நேரத்துல இது யுத்த தந்திரமா தான் இருக்குமான்னு கேட்டா அங்க நடக்கக்கூடிய தாக்குதலுக்கு தானாகவே வந்து தாக்குதல்ல மாற்றக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருந்துட்டு இருக்கு. அதனால வந்து கன்ஃபார்மா வந்து எதையும் நம்ம சொல்ல முடியாது. நிறைய தடவை போர் நிலை வந்து பாத்தீங்கன்னா இறந்துட்டாங்கன்னு சொல்லியிருப்பாங்க பிணை கைதிகள். ஆனா போர் விடுவிக்கும் போது பாத்தீங்கன்னா பிணை கைதிகள் ரிலீஸ்ல இறந்து போன பிணை கைதிகள் வந்து சொல்லியிருப்பாங்க, அவங்களா உயிரோட வந்திருப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு ராஜதந்திர ரீதியாக அவங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கறதுக்காக வந்து காசா தரப்புல இருந்து சொல்லக்கூடிய விஷயம்தான். இருந்தாலும் அந்த அலெக்சாண்டர் இருக்காரா இல்லையாங்கிறது வந்து இப்ப காசா இருக்கக்கூடிய போராளிகளுக்கு தான் தெரியும். ரொம்ப முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா அங்க யார்ட்டையுமே வந்து கனெக்ஷன்லாம் இல்லை, அதாவது போன் பேசுறது அதெல்லாம் வந்து இல்லை. அவங்க வந்து ரகசியமா ஏதோ ஒரு மெத்தடை ஃபாலோ பண்றாங்கிறது உண்மை. அந்த மெத்தடை இன்னும் ஐடிஎஃபால கண்டுபிடிக்க முடியலைங்கிறது உண்மை. ஆனா பகிரங்கமா நாமெல்லாம் வந்து கனெக்ட் பண்ற மாதிரி கம்யூனிகேட் பண்ற மாதிரி பண்ண முடியாது. தரைவழி ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலுடைய ராணுவம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பகுதிகளாக வந்து பிரிச்சு வச்சிருக்காங்க. அது போக என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. எதெல்லாம் வந்து பங்கர் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுதோ அதெல்லாம் அழிச்சு வச்சிருக்காங்க. அப்படி இத்தனையும் அழிச்சு வச்சிருக்கும் போது தரைக்கடியில இருக்கக்கூடிய பங்கர்ல இருந்து எல்லா பக்கமுமே கம்யூனிகேஷன் இருக்காது. அவங்கவுங்க அந்தந்த பகுதிகளில் மட்டும்தான் இருக்கிற மாதிரியான நிலைமை இருக்கும். அதனால ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதே வந்து அது ஒரு ஒரு வாரம் ஆயிருது. அந்த அளவுக்கு வந்து நாட்கள் கடக்க போகுது. அதே மாதிரிதான் வந்து சின்வார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கடைசியில இறந்துட்டாங்கன்னு சொல்லும் போது அங்க உள்ள இருந்த காசால இருக்கவங்களுக்கே தெரியல. அவங்க பொறுமையா எல்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் புகைப்படம் எல்லாம் வெளியே வந்ததுக்கு பிறகு அதுக்கப்புறம் எந்த இடத்துல தாக்குதல் நடத்தப்பட்டுச்சோ அந்த இடத்துல அவர் போனாரான்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி தான் சொல்ல முடிஞ்சு. ஏன்னா யாரும் யாரு கூடயும் நேரடியான கம்யூனிகேஷன் இல்லாதனால இந்த மாதிரிதான் சொல்லுவாங்க. இறந்துட்டாங்கன்னு சொல்லாம அவங்க காணவில்லை, அவங்க வந்து நீங்க செய்த தாக்குதல்ல புதஞ்சிருக்க கூடும், அதனால நீங்க இப்படியே தாக்குதல் செஞ்சீங்கன்னா ஒரு பிணை கைதிகள் கூட உயிரோட வாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, வார்ன் பண்ணிருக்காங்க. அமெரிக்காவுக்குமே ஆன வார்னிங் தான், அதே மாதிரி இஸ்ரேலுக்குமே ஆன வார்னிங் தான். இப்படி ஒரு பக்கம் இந்த பக்கம் போயிட்டு இருந்தா மறுபக்கம் நம்ம ஏமன் பார்க்கலாம். ஏமன் பாத்தீங்கன்னா அவங்கள பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை. அந்த எம்கியூ நைன் ட்ரோனை வந்து காக்கா குருவியா தான் நினைக்கிறாங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா குருவி சுட்டு தள்ளுற மாதிரி எம்கியூ நைன் ட்ரோனை வந்து சுட்டு தள்ளிட்டு இருக்காங்க. இருபத்தி மூணு ட்ரோன்களை எல்லாம் சுட்டு தள்ளிட்டாங்க. அதுலயும் இருபத்தி நாலு மணி நேரத்துல, கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல மட்டுமே எம்கியூ நைன் ட்ரோனை வந்து இரண்டு ட்ரோன்களை வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்க. இந்த மாதிரிலாம் இவங்க சுட்டு வீழ்த்தினாங்கன்னா அமெரிக்காட்ட யாருமே எம்கியூ நைன் ட்ரோனை காசு கொடுத்து வாங்க மாட்டாங்க. நம்ம இந்தியா கூட வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. கேட்டாங்கன்னா சும்மாலாம் கொடுக்க மாட்டாங்க. அது ஒன்றும் கடையில விற்கிற பொருள்லாம் கிடையாது. முன்னாடியே பேசி அக்ரிமெண்ட்லாம் போட்டு நான் உங்களுக்கு இந்த வருஷத்துல இத்தனாவது மாசத்துல இந்த தேதியில தான் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க. எம்கியூ நைன் இவங்க கேட்டாங்கன்னாவே அவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு அடுத்த வருஷத்துடைய மே மாசத்துல தான் நாங்க கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா சொல்லிட்டு தான் அதை ப்ரொடக்ஷனே வந்து இது பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இருந்துட்டு இருக்கக்கூடிய ட்ரோன் தான் நம்பர் ஒன் ட்ரோன் தான் எம்கியூ நைன். அந்த எம்கியூ நைனை விட ஒரு அதிநவீன ட்ரோனே இல்லைன்னு சொல்றாங்க. அந்த ட்ரோனை வந்து ஏமன்ல இருக்கவங்க அவங்களுடைய ஓன் ப்ராடக்ட் வச்சு, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டான ப்ராடக்ட் வச்சு குருவி சுட்டு தள்ளுற மாதிரி, காக்காவை சுட்டு தள்ளுற மாதிரி சுட்டு தள்ளிட்டே இருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே ரெண்டு சுட்டு தள்ளி இருக்காங்கன்னா எந்த அளவுக்கு இவங்க ஸ்ட்ராங்கா இருப்பாங்கன்னு பாருங்க. அது எந்த அளவுக்குன்னா ரஷ்யாவுடைய இடத்துல வந்து உக்ரைனுக்கு வந்து அமெரிக்கா ட்ரோன் கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. எப்பன்னா ஜோ பைடன் இருக்கும்போது. அந்த சமயத்திலேயே அவங்க எத்தனை சுட்டு தள்ளினாங்கன்னு பார்த்தா ஒரு ரெண்டு மூணு அந்த மாதிரி ஒற்றை படைகள்ல தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, வெறும் ஒரு ஒரு டிஜிட் தான் இருக்கும் அந்த அளவுக்கு தான். பத்து கூட இதுவரையும் வந்து ரஷ்யா சுட்டு வீழ்த்தினதாக தகவல் வரல. அத்தனைக்கும் போறாங்க, பல வருஷமா நடந்துட்டு இருக்கு. இதுக்கு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அங்க ஆரம்பிச்சிருச்சு உக்ரைன் போர். இன்னைக்கு வரையும் அது நிக்கல. அங்கேயே வந்து பார்க்கும்போது சுட்டு வீழ்த்த முடியல ரஷ்யாவால. ஆனா ஏமனை என்ன சொல்றாங்க, வறுமை கோட்டு கீழ இருக்கக்கூடிய நாடு, அங்க பாக்குறக்கே வந்து மக்கள் எப்படி இருக்காங்க, ரொம்ப பரிதாபமா இருக்காங்க, அகதிகளாட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காசு இல்ல அந்த இடத்துல வந்து மக்களே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப ஒரு ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி மக்கள்லாம் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரிதான் இருந்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களை கூட வந்து அமெரிக்காவால டேக்கிள் பண்ண முடியல. அந்த ஆயுதத்தை வச்சு அமெரிக்காவுடைய அதிநவீன ட்ரோன், அதுவும் பில்லியன் கணக்கா வந்து இதுவரை அந்த எம்கியூ நைன் ட்ரோன் மட்டுமே நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க தான் இருபத்தி மூணு ட்ரோன்களை வந்து சுட்டு வீழ்த்திட்டாங்களே, அது போர்ல மட்டுமே பதினெட்டு வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்க. போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மூணு வருஷமாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு சுட்டு வீழ்த்திருக்காங்க. ஏன்னா அமெரிக்காவுடைய பொழப்பே என்னன்னா இந்த ஏமனை போய் பார்த்துட்டு வர்றது, ஈரானை போய் பார்த்துட்டு வர்றது, இவங்கள்ட்ட என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டே இருப்பாங்க. அதனால இந்த ஒரு விஷயம் ஒரு அஞ்சு வருஷமாவே ஒரு ஆறு ஏழு வருஷமாவே நடந்துட்டு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து முதல் முதல் எம்கியூ நைன் ட்ரோன் எப்ப சுட்டு வீழ்த்தினாங்கன்னு பார்க்கும்போது அதுக்கும் வந்து இப்ப நம்ம இருக்கக்கூடிய வருஷத்துக்குமே ஒரு அஞ்சாறு வருஷம் டிஃபரன்ஸ் வருது. அப்படி பார்த்தா இன்னைக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல ரெண்டை வந்து குருவி சுடுற மாதிரி சுட்டு வீழ்த்திருக்காங்க. மறுபக்கம் வந்து அமெரிக்காவுடைய ஒரு போர்க்கப்பல் இப்ப வந்துட்டு இருக்கு.
வருக வருகன்னு சொல்லிட்டு இப்ப ஏமன்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரே தாக்குதலுக்கு மேல தாக்குதலை வந்து செய்து அதை வரவேற்றுட்டு இருக்காங்க. நீங்க வரும்போதே உங்களுக்கு என்ன பண்றோம், வான வேடிக்கையெல்லாம் காட்டுறோம், ஒரே சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு சொல்லிட்டு நேத்து முழுவதும் பல அட்டாக் பண்ணிருக்காங்க. இருக்கக்கூடிய போர்க்கப்பலுக்கும் பண்ணிருக்காங்க, வரக்கூடிய போர்க்கப்பலுக்கும் நோக்கி என்ன பண்ணிருக்காங்க, தாக்குதல்களை எல்லாம் வந்து எச்சரிக்கைக்காகவே வந்து செய்திருக்காங்க. இது இல்லாம போர்க்கப்பல்ல நேத்து செய்த தாக்குதல் வந்து சக்சஸ்ஃபுல் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு ஏமன் தரப்புல அறிவிச்சிருக்காங்க. அப்ப வந்து ஒரு பக்கம் ட்ரோனை வந்து சுற்றி வீழ்த்திட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து போர்க்கப்பலை அடிக்கிறது மட்டும் பத்தாம இன்னொரு கப்பல் வந்து நான் வந்து அடி வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு வழியா வந்துட்டு இருக்குது. இப்ப அந்த ஒரு கப்பலும் வந்து செங்கடலை நோக்கி நெருங்கிடுச்சுன்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.
எந்தெந்த நிகமத்துகளுக்கு நன்றி செலுத்தணும்னு தெரியலனா.